என்னுடைய கைகளோடு நான் வருவேனா, முழுதாக வருவேனா அப்படின்ற சந்தேகம் இருந்தது. ஆனால் என்னைக்குமே கை நம்மளை விட்டு போகாது.
கை நம்மை விட்டு போகாது, போகக்கூடாது, உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு என காலில் விழாத குறையாக Congress கட்சியிடம் கெஞ்சி கொண்டிருக்கிறது திமுக. கூட்டணி உடைந்து விடுமோ என்கின்ற அச்சத்தில் தனது மகனை விட்டே வெளிப்படையாக பேச வைத்திருக்கிறார் ஸ்டாலின்.
என்னுடைய கைகளோடு நான் வருவேனா, முழுதாக வருவேனா அப்படின்ற சந்தேகம் இருந்தது. ஆனால் என்னைக்குமே கை நம்மளை விட்டு போகாது.
உதயநிதி இப்படி கெஞ்சி கொண்டிருக்க அதே மேடையில் ஐ பெரியசாமி Congress கட்சியை போட்டு வெளுத்திருக்கிறார். காங்கிரஸ்காரர்கள் பணக்காரர் வீட்டு விசேஷத்திற்குத்தான் வருவார்களாம்.
ஏன்னா காங்கிரஸ்ல பெரிய தலைவர்கள் வரணும், பணக்காரர்கள் தான் வருவாங்க. ஏன்னா காங்கிரஸ்ல பெரிய தலைவர்கள் வரணும், பணக்காரர்கள் தான் வருவாங்க. நான் அவர் குறைச்சி சொல்லலை.
உதயநிதி உருக்கமாக கெஞ்சியது மொத்தமும் ஐ பெரியசாமியின் பேச்சால் நாசமாகிவிட்டது. சரி, எதற்காக இப்போது இப்படி கெஞ்சி கொண்டிருக்கிறார்கள்? திமுக கடந்த 4 ஆண்டுகால ஆட்சியில் சேர்த்து வைத்திருக்கும் பாவ மூட்டைகளை Congress ஏன் சுமக்க வேண்டும்? மக்கள் கடுமையா வெறுத்து ஒதுக்கும் திமுகவோட Congress ஏன் பயணிக்க வேண்டும் என காங்கிரஸில் இருக்கும் மூத்த தலைவர்கள் Delhiக்கு தந்தி அடித்துக் கொண்டிருப்பதாக தகவல். டெல்லி காங்கிரசும் திமுக கூட்டணியில் இருந்து எப்படி வெளியேறலாம் என அதற்கான பணிகளை செய்து வருவதாகவும் தகவல். அரசல் புரசலாக இருந்த இந்த தகவலை சில தினங்களுக்கு முன்னர் சென்னையில் உறுதிப்படுத்தி பேசினார் உதயநிதி.